வணக்கம் நான் நட்டினாயன் என்ன சொன்னால் கடந்த கால நாட்களாக டாக்டர் வந்து லைவுக்கு வரே இல்லை டாக்டர் நான் வந்துட்டு லைவுக்கு வேறே இல்லைன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுருந்தீங்க அந்த இதுக்குமே நேட்டு நம்மளாக வந்துட்டு போயிட்டார் இன்றைக்கு வந்து ஒரு காலமே கால அஞ்சு முக்கால் அளவில் வந்து லைவுக்கு வந்திருக்கிறார் அவர் என்ன கலைச்சிருக்கிறார் மக்கள் கட்டுற கிளிக்க என்ன பர் சொல்லியிருக்கிறார்கிறத வந்து நீங்களே வந்து பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்கள் முக்கியமான விஷயம் உண்டு கட்டாயம் லைவ்ல வந்து சொல்லணும் என்றதால சொல்லக்கூடாது நினைக்கும் நான் என்னென்றால் சிந்துஜா என்ற ஒரு பிள்ளை அந்த பிள்ளைன்ற ஒரு ஆண் பிள்ளை அது மன்னார் மாவட்டத்தில் நடந்த ஒரு விஷயம் உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும் அது சம்பந்தமான கதைகள் வெளியில கழிச்சு கொண்டிருக்கணும் என்னென்றால் அது மரியராஜ் என்றது வந்து சிந்துஜானுடைய ஹஸ்பண்ட் நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக மண்நேருக்கு வரதுக்கு முன்னே வந்து நான் நினைக்கிறேன் முப்பத்தோராந்து முப்பதாம் தேதிகளில் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக மரியராஜா அதாவது சிந்துஜி அவனுடைய ஹஸ்பண்டோட தான் கதச்சி நான் கதைச்சு இப்படி தம்பி அப்படி பிரச்சனைக்கு பிரச்சனை கேள்விப்பேன் நான் உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுமான்னு கேட்கணும் பிரச்சனை நான் நீங்கள் ஒருக்கா மண்ணேருக்கு வர மாட்டீங்களா வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டேங்க நான் சொன்னேன் வார ஒரு பிரச்சனை இல்லை நான் வாரேன்னு சொல்லி கொண்டுத்தான் நான் பேரதனைக்கு போய் பேர் லீவு போட்டு நான் வரேன்னு சொல்லி மன்னார்க்கு வந்தேன் மன்னருக்கு வந்த பிறகு நான் பிள்ளை விட்டனோ இல்லையோ என்பது நீதிமன்றம் தான் சொல்ல வேணும் அது சம்பந்தம் அதுக்கு பிறகு நடந்த விஷயங்கள் உங்களுக்கு எல்லாமே நல்லாவே தெரியும் வந்து நான் எனக்கு எனக்குரிய கவலை மருத்துவ துறைக்கு வந்து ஒரு இழிவு பட்டுடா தான் நான் காண்டிதான் உண்மையாவே ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறேன் நான் சாவாச்சரிய இல்லைன்னு சொன்னான் வாங்குவோம் திருப்பி நான் போறேன் அர்ஜுனா தான் ஹாஸ்பிட்டலுக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் செய்ய கூடாதுன்னு சொன்னா நான் போறேன் நீங்க வாங்கி கேட்டேன்சஸ் அது என்ன நடந்ததுன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும் அதே மாதிரி மன்னார்லேயும் கூட இப்ப வந்து பொதுமக்கள் வந்து பிரிந்து அதாவது வந்து ஒரு சட்டத்துறைக்கு வந்து களங்கம் ஏற்படுத்துகிற வகையில கருத்துகளை தெரிவித்து வருவதை நான் பார்த்து கொண்டிருக்கேன் இருக்கேன் மக்களுடைய கருத்து சுதந்திரம்ன்றது இருக்கு அதுங்கட ஃபண்டமெண்டல் ரைட் எங்களோட கன்ஸ்டிடியூஷனல் ரைட் என்று சொல்லுவார்கள் ஆனால் எங்களுடைய கருத்து சுதந்திரம் வந்து இன்னொருவரை பாதிக்க கூடாது இந்நாள் ஒரு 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 தொழில்துறைக்கு உதாரணமாக மருத்துவத்துறையா இருக்கலாம் அல்லது சட்டத்துறையா இருக்கலாம் என்னால் களங்கம் ஏற்படுவதை நான் விரும்பவில்லை ஆதலால் பொதுமக்கள் பொது ஊடகங்களில் கருத்து தெரிவிக்கும் போது சைவு செய்து ஒரு ஒரு தொழில் தர்மம் என்று சொல்லுவார்கள் அதாவது வந்து நான் ஒரு தொழிலை செய்கிறேன் என்றால் அந்த தொழிலுக்கு உண்மையாக இருக்க வேண்டும் அது சட்டத்துறையா இருக்கலாம் மருத்துவத்துறையா இருக்கலாம் அல்லது ஒரு பொறியியல் துறையா இருக்கலாம் என்னவோ என்னுடைய தொழிலுக்கு உண்மையாக இருக்க வேண்டும் அப்படியான நிலங்களில் ஒரு சட்டவாளர்கள் வந்து எந்த நிலைமையும் எடுக்கலாம் அவருடைய கிளையன்ஸ் என்ன கேட்கிறார்களோ அவர்களை காப்பாற்றுவது அவர்களை காகவாதிடுவது அவர்களுடைய நியாயத்தை வந்து நீதிமன்றத்தில் சொல்லுவது ஒரு வைத்தியர் வந்து ஒரு நோயாளியை பார்ப்பது நோயாளியை வந்து ட்ரீட் பண்ணுவது அது சம்பந்த தொழில் தொழில் சம்பந்தமான தொழில் முறை சர்மம் அதில் வந்து நாங்கள் பொதுமக்களோடு பொது ஒன்றாக நிற்கணும்ன்றது வந்து இப்போ மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு என்று சொல்வார்கள் அது சம்பந்தமாக ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட கருத்துக்களும் இருக்கலாம் உதாரணமாக என்னோட என்னுடைய பக்கம் என்னை அன்று இது அதாவது எடுக்கும் போது சட்டவாளர்கள் மற்ற பக்கம் அவருடைய தனிப்பட்ட தொழில் தொழில் சம்பந்தமான உரிமை அவர்களுக்கு நான் உதாரணத்துக்கு என்னுடைய அரசியலிலே வந்து என்ன முடிவெடுக்கிறேன் என்ற தனிப்பட்ட ரீதியான என்னுடைய முடிவு இருக்கிறது மக்களுக்காக நான் என்ன முடிவெடுக்கிறேன் வித்தியாசமா இருக்கிறார் அதனால் சட்டத்திரணிகள் வந்து அவருடைய தொழிலைத்தான் செய்கிறார்கள் அவர்களுடைய தொழிலை செய்யும் போது நாங்கள் அவர்களை நோக்கி எங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை வைப்பது வந்து அவர்களுடைய தொழிலை பாதிக்கலாம் அவர்களுடைய குடும்பங்களை பாதிக்கலாம் ஒரு ஒரு பணிவான வேண்டுகோள் தாங்கள் பொது ஊடகங்களில் வந்து ஒரு சட்டத்திறன்களை பற்றியோ அல்லது வந்து ஒரு வைத்தியசாலையை பற்றியோ அல்லது நீதிமன்றங்களை பற்றியோ எந்த கருத்துக்களையும் தெரிவிக்காமல் இருப்பது எங்களுக்கு நல்ல மன்னிக்கிறேன் பட் எங்களுக்கு கருத்து சுதந்திரம் இருக்குது என்னுடைய கருத்து சுதந்திரம் என்னோருடைய அடிப்படை உரிமையை வந்து பாதிக்க கூடாது அடிப்படை உரிமைன்றது உணவுகள் அதை விட தொழில் மற்றது எங்களுடைய வாழ்வு உரிமை நடமாடுவது உரிமை தெரிஞ்ச அளவு தெரியும் ஆதலால் தனிப்பட்ட ரீதியான விமர்சனங்களை நாங்கள் முடிந்த வரைக்கும் எங்கள்ட்ட பொது ஊடகங்களில் வைக்க வேண்டாம் வந்து பொதுமக்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறேன் உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னு சொன்னால் அவங்களுடைய அந்த மரியராஜனுடைய அல்லது வந்து அவர்களுடைய அந்த பிள்ளை சம்பந்தமான சட்ட ரீதியான நடவடிக்கையை யார் எடுப்பது என்பது தங்களுக்குரிய லோயர் யார் என்பது அவர்கள் வந்து அது மரியராஜனுடைய குடும்பமாகவும் அல்லது வந்து அந்த பெண்ணினுடைய அம்மாவோ அல்லது அவருடைய சகோதரங்களோ அவர்கள் தான் தீர்மானிப்பார்கள் நான் வந்து அதை தீர்மானிக்க இயலாது ஏனென்று சொன்னால் என்னுடைய என்னுடைய தீர்மானங்கள் சில நேரங்களில் பிள்ளையாக இருக்கலாம் நாளைக்கு அவர்கள் அந்த வழக்கில் தோட்டு போகிறார்கள் என்றால் அதுக்குரிய உரிய காரணங்களா வந்து நானாக இருக்க கூடாது அதனால் அதுக்குரிய முழு உரிமை தங்களுக்குரிய சட்டவாளர்கள் யார் தங்க தாங்கள் யாரை கொண்டு சட்டவாளர் செய்ய போறார் என்பதை அவர்கள் செய்யணும் என்பதை நான் தெளிவாக நான் நினைக்கிறேன் நேற்று முந்தினால் அவருடைய வீட்டை போயிருந்து அவருடைய அம்மாவுக்கும் அவருடைய சகோதரர்களுக்கும் அவருடைய மற்ற அவருடைய நின்ற சொந்தங்களுக்கும் அது தெளிவாக சொல்லியிருக்கிறேன் எந்த சட்டவாளரை தாங்கள் தேர்ந்தெடுப்பது எந்த சட்டவாளர்களை தேர்ந்தெடுக்க கூடாது என்பது அவர்களுடைய உரிமை அவர்கள் தங்களுடைய உரிமை அதை வந்து தீர்மானிக்கிற உரிமை எனக்கு இல்லை நான் எனக்குரிய லோயர் யாரை படிக்கிறேன் என்னுடைய உரிமை அதை வந்து தீர்மானிக்க இயலாது அந்த லோயர் நல்லம் இந்த லோயர் நல்லம் என்னுடைய வழக்குக்கு எதிராக நின்ற லோயர் போக வேண்டாம் என்று சொல்லுங்கள் அப்படி என்று சொல்லி எனக்கு அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன அவர்கள் தொழில் தர்மம் உள்ளவர்கள் தொழில் தர்மம் உள்ளவர்கள் தங்களுடைய தொழிலை அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள் அதற்குரிய நீங்கள் இந்த கேஸ் எடுக்க வேண்டாம் நீங்கள் இந்த கேஸ் பெறுங்கன்னு சொல்லக்கூடிய எந்த உரிமையும் எனக்கு இல்லை நான் போனது ஒரு உயிர் போயிருக்கிறதா அந்த உயிருக்கு என்ன நடந்தது எப்படி போனது அது பிள்ளையான இடத்தில் நடந்தது அதை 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 நாள் என்ன செய்யலாம் ஒரு மருத்துவனாக உதாரணத்துக்கு நாங்கள் எனக்கு எவ்வளோ கோல்ஸ் எப்போவுமே வாரது அண்ணா வந்து மென்னர் ஹோஸ்பிட்டல் சிவனா மென்னர் இவனா ட்ரிங்கோ ஹாஸ்பிட்டலில் வந்து மூணாம் போட்டில் அம்மாவை அட்மிட் பண்ணிக்க முந்தி இப்போ இல்லை முந்தி அட்மிட் பண்ணியிருக்கேன் எனக்கு ஒரு கேட்டு சொல்லுங்க அப்போ நான் அங்கே இருக்கிற டாக்டர் டிவோ இல்லை டிரெக்ட் லைனுக்கு அடிச்சு அம்மா நான் இப்படி மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன்

உதவி என்னுடைய என்னால் முடிந்தவரை செய்துவிட்டேன் நன்றாக்காவது ஒரு நாள் நீதிமன்றம் என்னை அழைத்து சாட்சி கூற சொன்னால் அல்லது என்னுடைய கருத்தை கேட்டால் அல்லது நீதிமன்றம் என கலைப்பாணியை விடுத்து வெறச் சொன்னால் நீதிபதி கேட்கின்ற அவ்வளவு கேள்வி இருக்கரிய சட்ட ரீதியான பதில்களாக இருக்கட்டும் மருத்துவனாகவும் ஒரு சாதாரண மனிதனாகவும் நான் நீதிமன்றத்தில் கட்டுப்பட்டு எப்போவுமே நீதிபதி அவர்கள் கேட்கின்ற கேள்விக்குரிய சகல பதில்களையும் நான் பயமில்லாமல் இல்லாமல் சொல்லுவேன் துணியோடு சொல்லுவேன் நீர்வதியாடித்தான் நடந்திருக்க வேண்டும் பதினொன்று மணிக்கு ரெண்டு மணிக்கு வந்திருந்தால் அவர்கள் கனிவிழா போட்டிருக்க வேண்டும் என்று சம்பந்தமான சகல இதையும் ஒரு சாதாரண வைத்தியனுடைய அடிப்படையிலே அல்லது அர்ச்சுநாதம் பெறவணும் என்று சொல்லிக் கூட அதோட நான் அவருடைய அந்த அம்மா அந்த பிள்ளையை வைத்திருக்கிற அம்மாவைக்கும் நான் சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு என்னால் என்ன உதவி வேணும் என்றாலும் நீங்க என்னிடம் தனிப்பட்ட நம்பரை கொடுத்துருக்கேன் அதுக்கு கோல் பண்ணுங்க கோல் பண்ணி கேளுங்க நான் வந்து பாக்குறேன்னு சொல்லி நான் வந்து ஹெல்ப் பண்றேன் என்ன வேணும்னா ஹெல்ப் பண்றேன் உங்களுக்கு நான் செய்யற ஹெல்ப் வந்து சட்டத்துக்கு அடிப்படையா தான் இருக்கும் அடிப்படை சட்டத்துக்கு அமைவானதா தான் இருக்கும் என்ன வேணும்னு கேட்டுக்கணும் அது சம்பந்தமா வந்து இப்ப மன்னர்ல வேற வேற ஹராஸ்மெண்ட் அப்படி சொல்லி வேற வேற இஷ்யூஸ் வெளியால வந்து நான் ஒரு விஷயத்தை கழிச்சி விட்டா பிறகு அதோட கனெக்டடான இஷ்யூஸ் வந்து கொண்டிருக்குது அவற்றுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அது வந்து தனிப்பட்ட ஒவ்வொரு பாதிக்கப்பட்டவர்களுடைய மீ டூ என்று சொல்லி எது ஒன்று நினைக்கிறாங்க அந்த அந்த அப்படி என்னையும் இது பாதித்தது என்று சொல்லி அவர்கள் சொல்லக்கூடிய உரிமை அவர்களுக்கு இருக்கிறது அதுக்குரிய சட்ட நடவடிக்கை எடுக்கிறது அது எந்த லோயர் எடுக்கிறார்கள் அதை எனக்கு எதிராக நின்ற லோயர் எடுக்கிறார்களா அல்லது என்னோட சார்பான எனக்கு மன்னாரிலே எந்த லோயரையும் தெரியாது அது மடத்தினாவாக இருக்கலாம் கௌசல்யாவாக இருக்கலாம் அண்டர் புனித சார் அன்றைக்கு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக கண்டிருக்கேன் நான் கேள்விப்பட்டிருக்கேன் பட் அன்றைக்கு தான் ஃபர்ஸ்ட்டாக கண்டிருக்கேன் செலஸ்டின் அண்ணா வந்து நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக பார்த்ததே ஃபேஸ்புக்கில் எனக்கு தெரிஞ்ச ஒரு லோயர் திவாஹார் சொல்லி அவன் மட்டும் தான் என்னுடைய அங்கே பாஸ்கர் போல் என்ற ஜூனியர் அதை தவிர எனக்கு ஜெஃப்னால் ஒரு லோயர் தெரியாது அதை அதாவது அவர்கள் தங்களுடைய தொழிலை செய்கிறார்கள் இப்போ நான் ஒரு லோயராக இருந்தால் கூட நான் பார்ப்பேன் எனக்கு ஒரு கிளைன் வந்து கேட்டிருக்கார் என்ன காப்பாற்ற சொல்லி பட்டில் விட்டுருக்கார் ஸோ அது வந்து தொழில் தேர்ணும் அது சம்மந்தமான ஒரு ஒரு அடிப்படை சொல்வதற்கு நாங்கள் அவருடைய பாதிக்கிற மாதிரியோ மக்களோடு நாங்கள் மக்களாக இருக்கோம் முக்கியமான விஷயம் நீதிமன்றம் எப்போ என்ன வாக்கு அழைக்கிறதோ அல்லது போலீசார்கள் எப்போ என்ன அழைக்கிறார்களோ அந்த நிமிடத்தில் நான் போய் மறுபடியும் அவர்கள் என்னை சிறைக்கு கொண்டு போவதா என்றால் நான் போவேன் நான் ஒரு ஒரு லோ அபைட் அதாவது வந்து எங்களுடைய அப்பாவும் காவல்துறையில் இருந்தவர் ஸ்ரீலங்கா கோரி இருந்தவர் சட்டம் எங்கள் நாட்டை இருக்கணும் சட்டம் சரியான முக்கியம் அது வந்து சட்டம் பிளவிடுதா வந்து நாங்கள் அதை வந்து எடுக்கல எங்களுடைய கையில இல்லை அதுக்கு தான் நீதிபதிகள் இருக்கிறார்கள் மேல் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் அப்படி இருக்கிறது சட்டம் கடமையை செய்யும் அது மாதிரி மருத்துவம் கடமையை செய்யும் நான் தனிப்பட்டதாக ராமநாதன் அச்சுனாவாக நான் என்னுடைய கடமையை நான் செய்வேன் இப்போது என்னை நீதிமன்றம் அழைக்கிறதோ அப்போது நான் நீதிமன்றம் போவேன் என்னை அவர்கள் தண்டனைக்கு உட்படுத்தினால் விட்ட பிள்ளைகள் என்று அவர்கள் சொன்னால் மாற ஏற்றுக்கொண்டு அதுக்குரிய சிறைவாசமோ இன்னமும் நான் போவதற்கு தயாராக இருக்கிறேன் அது தவிர நான் மென்னர் சாரி மட்டக்களப்புக்கும் திருவண்ணாமலைக்கும் அடுத்தடுத்த நாட்கள்ல இப்ப ஒரு இடத்துக்கு டிராவல் பண்ணிக்கொண்டிருக்கேன் நான் வருவேன் நான் எந்த அரசாங்க நிறுவனங்களுக்கோ அல்லது வைத்திய நான் சித்தா கூட என்ன செய்து வைத்தியசாலைக்கு கொண்டு போக வேண்டாம் அந்த வைத்தியசாலையில பிரச்சனையா போயிடும் வைத்தியசாலையில கொண்டு வீடு அங்கே வச்சிருக்கி விடுங்க நடுவில் வச்சிருக்கி விடுங்க ஆனால் நான் இனிமேல் மட்டக்களப்பிலோ சாரி மன்னாரிலோ மட்டக்களப்பிலோ திருவோணமல்லையிலோ எந்த அரசு செயற்பாடுகளையும் நோய் முதலும் நான் அதை செய்யல செய்தேன்னு சொல்லி என்னோட மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது அதை நாங்கள் நீதிபதிக்கு சம்பந்தமான ரெக்கார்டிங்கள் என்னிடம் இருக்கிறது அதில் நான் கொடுக்குறேன் நான் போன உள் கார் நிப்பாட்டி கார் லொக் பண்ணிலிருந்து வெளியும் வரைக்கும் நான் வாய்ஸ் ரெக்கார்டிங் பண்ணியிருக்கேன் வாய்ஸ் ஓன் பண்ணி போக்கரில் ஃபோனை வச்சு நான் போனால் அது சம்பந்தமாக கொடுக்குறேன் அது தவிர எங்களுடைய சாவச்சரி நீதிமன்றம் எனக்கு என்னுடைய என்னுடைய சாட்சிகளை கணக்கு விஷயங்களை கேட்டுக்கிறது அதாவது வந்து ஆதாரங்களை கேட்டுக்கிறது முதல் நான் அந்த ஆதாரங்களை கொடுக்க தயங்கினேன் அவற்றால் சில வைத்தியர்களுடைய பேர்கள் போகலாம் சில வைத்திய துறையிலையும் சில துறைகளில் இருக்கிறவர்களுடைய பேர்கள் வந்து இதில் ஈடுபடலாம் அவர்களுடைய எதிராலம் பாதிக்கப்படலாம் ஆனால் திரும்ப திரும்ப அந்த அந்த சாட்சிகளை கொடுக்க இல்லைன்னு அவர்களுடைய சாட்சி ரெக்கார்டிங் சொல்வதை நான் ஏன்னா நீதிபதி ஐயா அவர்களுக்கு நேரடியாக கொடுப்பேன் ஒரு நம்பிக்கை என்ற அடிப்படையில் நான் சட்டத்தை மதிக்கிறேன் சட்டம் இல்லை என்று சொல்ற நாட்டில் வந்து சட்டம் இல்லை சொன்னால் அதுக்கு சட்டம் சீர்குலையும் எப்போது சீர்குலையுமாக இருந்தால் அன்றிலிருந்து நாட்டின் நாட்டை நாங்கள் நிர்வாகிக்கிறது சரியான கஷ்டம் மற்றபடி மற்றபடி ஒன்றும் இல்லை அதோட மன்னார்ல வந்து இந்த உதாரணத்துக்கு கௌசல்யாட் லோயர் வந்து எனக்கு என்னோட சார்பாக நின்று கதைத்தவர்கள் நான் பார்த்தேன் பதினஞ்சு பேர் நின்றார் மடிதின் அண்ணாலிருந்து அண்டபுடியன் ஆசிலிருந்து ஜப்னால இருந்து லோயர்ஸ் வந்திருந்தார்கள் அவர்களுடைய பேருக்கு கூட தெரியாது அவரோட நான் போய் கதைப்பேன் அன்று நான் கௌசல்யாடா லோயரை கூட்டி கொண்டு போய் அவர் என்றால் நான் என்ன மரியராஜ் என்னுடன் கதைக்கும் போது எனக்கு மரியராஜ் முதலாசனே ஒரு லோயர் அக்கா அவரால் கோல் பண்ணியிருக்கிறாள் அவார்டு நம்பரத்தார் அண்ணா அவள் கதை கதையும் கொண்டு சொல்லி அப்போ நான் கௌஷல்யாவோட ஃபர்ஸ்ட்டாக கோல் பண்ணி கதைச்சேன் நான் கதைச்சிட்டா அப்போ அவன் எனக்கு சொன்னவன் நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டாம் ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் உங்களுக்கு பிரச்சனை வரும் நீங்கள் நேராக வந்து அந்த பாதிக்கப்பட்ட அக்களோட கதையும் கொண்டு நான் போனது ஒரு வைத்தியம் ஆக சரியா அது சம்மந்தமான இது வந்தது தான் கதைப்பான் அதுக்கு பிறகு நான் கௌஷல்யா அவன் என்ட காரிலையே கூட்டிக்கொண்டு அவை வீட்டை கூட்டிக்கொண்டு போய் நான் அவ கௌஷல்யாவையும் மரியராஜ் சேந்தான் எனக்கு முதலில் ஏதாவது தெரியும் நான் வெரி ஓப்பன் டைப் நீங்கள் என்ன வேணுமென்றால் நினச்சிக்கொள்ளலாம் கௌஷல்யா கூட்டிக் கொண்டு போய் நான் சொன்னேன் நான் கௌஷல்யா தான் உங்களோட கேஸை வந்து எனக்கு இன்ஃபார்ம் பண்ணினவா நிறைய ராஜ் ஒரு ஒரு பாதிக்கப்பட்ட சிந்து ஜான் ஹஸ்பண்டாக கதைச்சவர் அதுக்குரிய அவர் அந்த குடும்பத்துக்குரிய லோயர் ஆயினோட கதைச்சது வந்து கௌஷல்யா அவள் எந்த பக்கம் பிறகு என்ன வெயில் எடுக்கிறதுக்காண்டி மனச்சாட்சியின்படி அவள் வந்து நின்றவன் எனக்கு அவ அவக்குரிய மனமாந்த நன்றிகள் ஆனால் அதுலேயும் ஒரு சின்ன விஷயங்கள் சில பேர் காய்ச்சி கொண்டிருக்கேன் எனக்கு சில பேர் சொன்னவன் அது அவர்களுடைய தொழில் ஒரு சட்ட வளரானதான் நான் என்னுடைய தொழிலை தான் பார்ப்பேன் நான் வந்து அவரோ ஒன்று பார்க்க போகிறது என்னுடைய தொழில் நான் என்னுடைய இருபது வருஷம் முப்பது வருஷம் ஒன்பது வருஷம் வாழ வேண்டும் அதற்குரிய அதுக்குரிய தான் நான் பார்ப்பேன் ஆகவே எனக்கு சார்பாக நின்றவர்கள் சீனியர் அல்லது அவர்களுக்கு மற்ற பக்கம் சம்பந்தமான முடு முடிவையும் எடுக்க வேண்டியது வந்து சம்பந்தப்பட்ட அந்த அம்மா பிள்ளைய வச்சிருக்கிற அம்மாவும் அவருடைய ஹஸ்பண்ட் மரியராஜும் தான் அதில் எனக்கு எந்த சம்பந்தமுமே இல்லை அஹ் என்னிடம் கேட்டால் நான் சொல்லுவேன் நீங்கள் யாரு கொடுக்க விரும்புறேன்னு கேட்டார்கள் கௌசல்யா போயிக்கல வீட்டை கூட்டிகிட்டு இந்த தான் கூட்டிகிட்டு போனேன் அஹ் கூட்டிக் கொண்டு போய் கதை வந்து அவர் என்ன கேட்டேன் நீங்க டாக்டர் நீங்க சொல்லுங்க நீங்க சொல்ல ஒரு தான் கொடுக்கணும் அப்ப நான் சொல்லி எனக்கு பர்சனலா ஒரு தெரியாது தெரியாம நான் ஒரு ஆள் சொல்லி போட்டு தேர்ந்து தச்சுமே வந்து வழக்கு தோதுன்னு சொன்னா டாக்டர் பிளான் பண்ணித்தான் இவாட்ட கொடுத்துட்டு அல்லது இவர்கிட்ட கொடுத்துட்டு மடிதி நாட்ட கொடுத்துட்டு பூச அவ்வளவு கிட்ட கொடுத்துட்டு டாக்டர் பிளான் பண்ணி காசு பண்ணிட்டு தான் இந்த கேஸ் தோத்து போயிட்டுன்னு சொல்லக்கூடாது இல்ல நியாயம் கிடைக்க வேணும் அதனால அது சம்பந்தமான முடிவெடுக்கிறது அவர்களுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம் அவர்கள் தான் நீங்கள் டவுனாக வேண்டிய அவசியம் இல்லை சார் ஓகே அவர்கள் தான் முடிவெடுப்பார்கள் நான் மன்னாரிலே எனக்கு இன்மேல் சுமத்தப்பட்ட கூட்டங்களை இல்லை என்பதற்காக மதிதின் அண்ணாவா இருக்கலாம் அல்லது அந்த அக்காவால் கச்சுவா என்ற புனிய நாயம் சார் இருக்கலாம் அல்லது தினேஷா இருக்கலாம் அவர்களுடைய தினேஷ் தம்பி தினேஷா இருக்கலாம் அல்லது அவருடைய யார் அவருடைய பக்கம் புதுசாமதி திடீர்னு வந்து நின்று வேறு நாளைக்கு லேட்டாக இருந்து வந்தேன்னு கேள்விப்பட்டான் எனக்கு அவர் பேரோட தெரியாது நாங்கள் சந்திப்போம் மறுபடியும் சந்திப்போம் உங்களுடைய தொழில் தர்மம் என்னை வந்து என்னுடைய உயிரை காப்பாற்றுறதுக்கு நீங்கள் பாவித்து என்னுடைய தொழில் தர்மம் அது கௌசல்யாடப் மனதின் அண்ணாவாக இருக்கலாம் அல்லது அந்த என்னோட பிள்ளைவரால் இன்ஜினியர் இன்ஜினியர் வாய்ப்பு அவாவாக இருக்கலாம் அல்லது அண்ணன் புள்ளி இணைய இருக்கலாம் யாரா இருந்தாலும் நீங்கள் மக்களுக்காக எனக்காக வந்து நின்றது என்னுடைய உயிர் இருக்கும் வரை அதை நான் மறக்க மாட்டேன் அதற்காகத்தான் நான் கௌசல்ய கூட்டி கொண்டு போய் அவருடைய வீட்டு கௌஷல் நான் கதைக்க முன்னமே கௌஷல்யா வந்து கதைச்சிட்டா ஆல்ரெடி மரியராஜா கூட அந்த கேஸ் அவதான எடுக்கிறேன்னு சொல்லி என்னுடைய கேஸ் பேரை அவர்களுடைய கேஸ் வேற என்னுடைய கேஸுக்கு கௌசல்யா இந்த பக்கம் நின்றது பட் அந்த கேஸ்ல வந்து கௌசல்யாவுடைய சீனியரோட தான் நான் வாணிப்பேன் அந்த அண்ணா துஷித் அண்ணா நினைக்கிறேன் அந்த கூட பேர் சொல்றதால் வந்து சட்டங்களால் பாதிக்கப்படுறது தெரியல அப்படியா தான் என்ன மன்னிச்சு அதுக்குரிய தண்டனையை நான் ஏற்றுக்கொள்றேன் தினேஸ்வரன் அண்ணா ஆண்டாலும் நான் ஏதாவது பிள்ளை விட்டுருந்தான்னா நீங்க சொல்லுவோம் எனக்கு அதுக்குரிய தண்டனையை வேண்டி தாங்க நான் ஏற்றுக்கொள்றேன் சாதாரண ஒரு ஒருத்தனுக்கு வந்து அவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு அடிக்காது தனியாக நின்று தனியாக நண்டு எனக்கு அதை எதிர்கொள்கிற துணிவும் இது இருக்குது பார்ப்போம் நாங்கள் தொடர்ந்து பயணிப்போம் தேங்க் யூ ஸோ மச் இந்த விஷயத்தில் ஒரு கன்ஃப்யூஷன் ஒன்று வரக்கூடாது மக்கள் பு வித்தியாசம் வித்தியாசமாக விளங்கக்கூடாததுக்கான தான் நான் அவர் டெனிஷோட நடைபெயரையும் துஸ்தான் நடைபெறையும் நான் சொல்லிருக்கிறேன் அது சில நேரத்தில் சட்டை அப்போ சட்டத்தில் பிள்ளையாக இருக்கலாம் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு அவரோட சகோதர அனுதான் தேங்க் யூ ஸோ மச் ஓகே மக்களே பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் நிறைய விஷயங்களை கற்றுக்கிறேன் பார்ப்போம் என்ன நடக்க நடக்கப்போன்றதை பார்ப்போம் தொடர்ந்தும் இதே மாதிரி புதிய தகவல்களை அறிஞ்சு பண்ணுறதா இருந்தது சொன்னால் எந்த சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்க்ரைப் பண்ணிவிடுங்க அதே மாதிரி லைக் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் ஓகே நன்றி இந்த மாதிரி வீடியோவில் சந்திக்கலாம்